வணக்கம் நண்பர்களே, MR.G THAMIZHA சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த வீடியோ பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்து, லைக் செய்து, ஷேர் செய்யவும், கமெண்ட் செய்யவும். உங்கள் மொபைல் ஃபோனில் உள்ள ஸ்டோரேஜை எப்படி குறைப்பது என்பதை தற்போது இந்த வீடியோவில் காண்போம். கூகுள் சென்று கூகுள் சர்ச்சில் கூகுள் டேஷ்போர்டு என்பதை டைப் செய்யவும். பிறகு கூகுள் டேஷ்போர்ட் முதலில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும். அதன் பிறகு கூகுள் அக்கவுண்ட், கூகுள் டேஷ்போர்ட் பக்கத்தில் மேப்ஸ், யூடியூப், அடுத்ததாக ஃபோட்டோஸ் என்பதை கிளிக் செய்யவும். அதன் பிறகு ஃபோட்டோஸ் பேஜ் உருவான பிறகு லெஃப்ட் சைடில் மேல் பகுதியில் 3 கோடுகள் உள்ளது. அதை கிளிக் செய்தவுடன் கூகுள் ஃபோட்டோஸ் என்று வரும். செட்டிங்ஸ் கீழ்ப்பகுதியில் ஸ்டோரேஜ் என்பதை கிளிக் செய்யவும். அதன் பிறகு மேனேஜ் ஸ்டோரேஜ் என்ற பக்கம் வந்த பிறகு ரெக்கவர் ஸ்டோரேஜ் கீழ்ப்பகுதியில் லேர்ன் மோர் என்று இருக்கும். அதை கிளிக் செய்யவும். லேர்ன் மோர் கிளிக் செய்தவுடன் ரெக்கவர் ஸ்டோரேஜ் பக்கம் வரும். அதில் I understand that compressing my existing photos and videos cannot be undone. அதற்கு பக்கத்தில் சிறிய கட்டம் ஒன்று இருக்கும். அதை கிளிக் செய்தவுடன் compress existing photos and videos என்ற கிளிக் செய்தவுடன் ரெக்கவர் ஸ்டோரேஜ் பகுதியில் compressing this may take several hours என்று வரும். அதன் பிறகு 2 அல்லது 3 மணி நேரம் கழித்து மறுபடியும் ரெக்கவர் ஸ்டோரேஜ் என்ற பகுதியில் பார்த்தால் மொபைல் உள்ள ஸ்டோரேஜ் குறைந்துவிடும். இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் செய்யவும், ஷேர், லைக், கமெண்ட் செய்யவும். மற்றும் வேறொரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது MR.G THAMIZHA. நன்றி நண்பர்களே.